அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு முறை மக்கா நகரத்தில் ஒரு மூதாட்டி நபி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது தினமும் குப்பை எறிந்தார். ஆனால் நபி அவர்கள் ஒருபோதும் கோபப்படவில்லை. அமைதியாக நடந்து சென்று விடுவார்கள். ஒரு நாள் குப்பை எறியப்படவில்லை. நபி அவர்கள் மேலே பார்த்தார்கள். எதுவும் நடக்கவில்லை. அவர்களுக்கு பதட்டமாக இருந்தது. ஏதாவது பிரச்சனை இருக்குமோ என்று நினைத்தார்கள். அதனால் அவர்கள் அந்த மூதாட்டியின் வீட்டுக்குச் சென்றார்கள். அங்கு அவர் நோய்வாய்ப்பட்டிருப்பது தெரிய வந்தது. மூதாட்டி ஆச்சரியத்தில் கேட்டார், நான் உங்களை தினமும் இழிவுபடுத்தினேன்.
அவரது மென்மையான நடத்தை காரணமாக அந்த மூதாட்டியின் மனம் மாறியது. அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். இன்ஷா அல்லாஹ் நாமும் எப்போதும் நபி அவர்களின் வாழ்வை பின்பற்றி நல்லதையே செய்வோம், நல்லதை பகிர்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.